GST இழப்பீடு நிறுத்தப்பட்டதால் ஒவ்வொரு ஆண்டும் மாநிலத்துக்கு இருபதாயிரம் கோடி ரூபாய் வருவாய் இழப்பு ஏற்படுவதாக தமிழக அரசு சட்டசபையில் தெரிவித்தது. உண்மையில் ஏதேனும் வருவாய் இழப்பு ஏற்பட்டுள்ளதா? அப்படி இருந்தால் அதை தமிழக அரசால் ஏன் ஈடுகட்ட முடியவில்லை? பிற மாநிலங்கள் இதுபோன்று இழந்த வருவாயை ஈடுகட்டிவிட்டார்களா என்ற கேள்விக்கு மத்திய நிதியமைச்சர் NirmalaSitaraman அளித்த பதில், GST இழப்பீடு நிறுத்தியது திடீரென எடுத்த முடிவு கிடையாது. இரண்டாயிரத்து பதினேழில் GST சட்டம் அமல்படுத்திய போதே இழப்பீடு ஐந்து ஆண்டுகளுக்குத்தான் என தெரிவித்து விட்டோம். ஐந்து ஆண்டுகளுக்கு மேல் இழப்பீடு கொடுக்க அந்த சட்டத்தில் இடமில்லை. மாநிலங்களின் பொருளாதாரம் வளர வளர அவற்றின் வரி வருவாயும் அதிகரிக்கும். உதாரணமாக பொருளாதாரம் எட்டு சதவீதம் வளர்கிறது என்றால் வரி வருவாயும் எட்டு சதவீதமாவது வளர வேண்டும். இழப்பீடை கணக்கிட ஒவ்வொரு மாநிலமும் பதினான்கு சதவீதம் வளரும் என அனுமானித்தோம். உண்மையில் சராசரி வளர்ச்சி விகிதம் ஐந்து சதவீதமாகத்தான் இருந்தது. மாநிலத்தின் அசல் வளர்ச்சிக்கும் பதினான்கு சதவீதத்திற்குமான வித்தியாசம்தான் இழப்பீடாக கொடுக்கப்பட்டது. மாநிலங்களின் சராசரி அசல் வளர்ச்சி ஐந்து சதவீதமாக இருந்தபோதும் பதினான்கு சதவீதமாக அனுமானித்ததற்கு காரணம் மாநிலங்களை ஜிஎஸ்டியில் தயக்கமில்லாமல் சேர ஊக்குவிக்கத்தான். கோவிட் காலத்தில் வரி வருவாய் பெரும் அடிவாங்கிய போதும் GST கவுன்சில் இழப்பீடை நிறுத்தாமல் கடன் வாங்கி கொடுத்தது. அதை அடைக்கதான் செஸ் விதித்துள்ளோம். அதுவும் மார்ச் முப்பத்தொன்று இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் அடைந்தவுடன் விலக்கப்படும். அந்த நேரத்தில் GST இல்லாமல் இருந்திருந்தால் மாநிலங்களின் நிதிநிலை மொத்தமாக நலிந்திருக்கும். தமிழகத்துக்கு வருவாய் இழப்பு ஏற்பட்டிருந்தால் அது எதனால் என்பது எனக்கு தெரியவில்லை. இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டில் நிறுத்தப்பட்ட GST இழப்பீடு அதன் பிறகும் வழங்கப்படும் என கணக்கிட்டு அதனால் வருவாய் இழப்பு ஏற்பட்டதாக கூறுகிறது என நினைக்கிறேன். அப்படி அறிவிப்பது சரியாகாது. உண்மையில் ஜிஎஸ்டியால் மாநிலங்களுக்கு நன்மைதான் ஏற்பட்டுள்ளது. ஜிஎஸ்டிக்கு முன் இரண்டாயிரத்து பன்னிரண்டு இரண்டாயிரத்து பதினைந்து காலகட்டத்தில் மாநிலங்களின் சராசரி வருவாய் வளர்ச்சி ஒன்பது சதவீதமாக இருந்தது. ஜிஎஸ்டிக்கு பின் பதினான்கு புள்ளி எட்டு பூஜ்ஜியம் சதவீதமாக உயர்ந்துள்ளது. தமிழகத்தை பொறுத்தவரை ஆண்டுக்கு பனிரெண்டு புள்ளி மூன்று பூஜ்ஜியம் சதவீதமாக இருந்த வரி வருவாய் வளர்ச்சி ஜிஎஸ்டிக்கு பின் பதினான்கு புள்ளி எட்டு பூஜ்ஜியம் சதவீதம் என்றாலும் தமிழக அரசுக்கு லாபம்தானே. தமிழகத்துக்கு ஐந்து ஆண்டுகளில் மொத்தம் ஐம்பதாயிரத்து இருநூற்று தொன்னூற்று ஓரு புள்ளி பூஜ்ஜியம் ஒன்பது கோடி ரூபாய் GST இழப்பீடாக கொடுக்கப்பட்டுள்ளது. வரி வருவாய் பங்கீட்டில் பாரபட்சம் காட்டுவதாக சொல்லும் தமிழக அரசு எந்த வரி என்று குறிப்பிட வேண்டும். நேரடி வரி இருக்கிறது, GST இருக்கிறது. ஜிஎஸ்டியை பொறுத்தவரை எஸ்ஜிஎஸ்டியில் நூறு சதவீதம் மாநில அரசுக்குத்தான் போகும். ஐஜிஎஸ்டி செட்டில்மெண்ட் அடிப்படையில் ஐம்பதுக்கு ஐம்பது என்ற விகிதாச்சாரத்தில் மாநிலங்களுக்கு இடையே பங்கிட்டுக் கொள்ளப்படுகிறது. சிஜிஎஸ்டி மத்திய அரசுக்கானது. அதில் நாற்பத்தோரு சதவீதம் மாநிலத்துக்கு கொடுக்கப்படுகிறது. மீதம்தான் மத்திய அரசு எடுத்துக்கொள்கிறது. இப்படி பொத்தாம் பொதுவாக குற்றச்சாட்டு வைப்பது தவறான தகவலை பரப்புவதே வாடிக்கையாகிவிட்டது. ஒரு பொய்யை நூறு முறை சொன்னால் மக்கள் நம்பிவிடுவர் என்று இப்படி செய்கின்றனர்.
மாநிலங்களின் அரசியல் தலைமையும் அதிகாரிகளும் சாதுரியமாக இருந்தனர் என்றால் அவர்கள் நினைப்பதை நிதிக்குழுவில் சாதிக்கலாம். அதை விடுத்து மத்திய அரசை குறை சொல்லக்கூடாது. நான் வரி பங்கீட்டில் என் இஷ்டம் போல் செயல்படுகிறேன் என்று அவர்கள் நினைக்கின்றனர். இல்லவே இல்லை. முந்தைய நிதிக்குழு நிர்ணயித்த விகிதாச்சாரத்தை மட்டும்தான் நூறு சதவீதம் கடைபிடிக்கிறேன். நிதிக்குழுவிடம் மாநிலங்களிடையே வரி வருவாயை எப்படி பங்கிட வேண்டும் என்பதற்கான ஃபார்முலாவை உருவாக்கிக் கொடுங்கள் என்பதை தெரிவிப்பதோடு எங்கள் பங்கு முடிந்துவிட்டது. நிதிக்குழு அரசியலமைப்பு சட்டத்தால் உருவாக்கப்பட்டு தன்னிச்சையாக செயல்படும் ஒன்று. அதில் மத்திய அரசுக்கு சூத்திரம் கோருவதை தவிர எந்த பங்கும் இல்லை. நிதிக்குழுவில் தமிழக அரசு தங்கள் தரப்பை தெரிவிக்கட்டும். யார் தடுக்கப் போகின்றனர்? அதை விடுத்து மத்திய அரசுக்கு எதிராக கூச்சல் போடுகிறீர்கள். தமிழக அரசு கடன் வாங்குவது தொடர்பான பிரச்சனையை எழுப்பியிருக்கிறது. மாநிலங்களின் நிதி பற்றாக்குறை மூன்று சதவீதம் வரை இருக்கலாம். அதாவது அந்த அளவிற்கு சில நிபந்தனைகளுடன் கடன் வாங்கலாம். கொரோனா காலத்திலும் அதன் பிறகும் மூன்று சதவீதத்துக்கு மேல் பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் சதவீதம் வரை கூடுதல் கடன்களை மாநிலங்கள் வாங்கிக் கொள்ள அனுமதி அளித்தோம். ஆனால் கடன் வாங்க வேண்டுமானால் சில சீர்திருத்த நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். ஒருங்கிணைந்த முறையான சீர்திருத்தங்கள் ஏற்படாவிட்டால் வளர்ச்சியை நாம் உறுதி செய்ய முடியாது என்பதால் தான் இந்த கட்டுப்பாடுகள் விதிக்கப்படுகிறது என்றும் அவர் விளக்கம் அளித்தார்.